நான் டியூஷனுக்கு அனுப்ப போறேன். இல்ல உறக்கமா? சப்ஸ்கிரைபர் எனக்கே தெரியாது. நம்ம இன்னைக்கு வீடியோ.
எங்கே வாங்கின இந்த சட்டை? சரி சரி
ஒன்று ஒன்று ஆட்டுக்குட்டிக்கு.
Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog ஆக்சுவலாக வந்து டியூஸ்டே ஈவினிங்லேருந்து எடுக்க ஆரம்பிச்சேங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வீடியோலேயே போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம். மணி ஆக்சுவலாக வந்து மண்டே அதுவுமா என்னையும் கூட்டிகிட்டு திருப்பூர்லாம் போயிட்டு ஸ்டாக்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு திரும்பி வந்து அவசர அவசரமாக கிளம்பி டியூட்டிக்கு போயிட்டாருங்க. போயிட்டு ரெண்டு நாள் தொடர்ந்து கண்டினியூஸாக டியூட்டி பார்த்துட்டு டியூஸ்டே ஈவினிங்க்கு மேலே தான் வந்தார். செம்ம டயர்டு ஒரு மூஞ்சிலே. சரி இன்னும் இதுக்கு மேலே பிள்ளைங்களும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாங்க அப்படின்றனால ரித்வினை வந்து டியூஷனுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவனை டியூஷனுக்கு அனுப்ப போகிறேன். நான் அந்த அங்கே ஒரு அக்கா எடுக்கிறாங்களாமா. மணி வந்து கொஞ்ச நேரத்தில் நல்லா தூங்கிட்டாருங்க. ஒரு செவன் தேர்ட்டிக்கு மேலே தான் எழுப்பியே விட்டேன். நம்ம ஊரில் வந்து கோயில் கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தேன்லங்க. அதனால் வந்து இன்றைக்கி டியூஸ்டே ஈவினிங்க்கு மேலே வந்து கும்மியாட்டம், வள்ளி கும்மியாட்டம் வந்து ப்ரோக்ராம் நடக்க போகுது. ஸோ அதுக்காண்டி வாங்க எந்திரிங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். மகிழினி எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க, எந்திரிக்கவே மாட்டேன் அப்படின்ட்டாரு. உடனே வேகமாக பாத்ரூமில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தா.
ம் ம் ஏன் ஏ ஏன் என்னாச்சு?
முடிங்க பூச்சி காடா பூச்சி ஆட்டுவேன்.
வந்தாதான் வருவேன்
நீ அம்மா கூட போ. அண்ணா அப்பா கூட போ.
இப்போ எங்கே போகிறீங்க?
வள்ளி கும்மி பார்க்க.
அண்ணா வந்து
வள்ளி கும்மி.
அந்த வள்ளி கும்மி இப்போ ப்ரோக்ராம் நடந்துகிட்டு இருக்குங்க, கும்மி ஆட்டம். அவங்க வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர், எனக்கே தெரியாது. நம்ம இன்னைக்கு வீடியோ போட்டிருந்ததை பார்த்துட்டு எனக்கு கால் பேக் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஆக்சுவலாக வந்து வெள்ளை கோயிலேருந்து உங்களுக்கு கால் பண்ணுறோம், இன்னைக்கு நாங்கள் தாங்க அங்கே ப்ரோக்ராம் பண்ண வரோம் அப்படின்னு சொன்னாங்க. அறுபது பேர் வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்பவுமே ஹாப்பி. வந்து ஊருக்குள்ள நுழைஞ்சு கொஞ்ச நேரத்தில் எனக்கு கால் பண்ணாங்க. நான் தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ போய் அவங்கள தான் மீட் பண்ண போகிறேன். மெயினாக ப்ரோக்ராம் பார்க்குறனோ இல்லையோ, என்னை மதிச்சு இவ்வளோ தூரம் என்னை ரெஸ்பெக்ட் பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அந்த ஒரு சப்ஸ்கிரைபரை போய் நான் பார்க்க போகிறேன். அவங்க யார் அப்படின்றத, அவங்க டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நான் அப்படியே ஓவராலாக வீடியோவில் காட்டலாம். காலையிலேருந்து பெருசாக மேஜராக எடுக்கல, பட் வந்து இதுக்கு மேலே கண்டினியூ பண்ணி இந்த வீடியோ எப்படி வருது அப்படின்றத பார்க்கலாம்.
எனக்கு காய்ச்சல்,
மணியும் மணி நோயாளி மாதிரி ஆகிட்டாருங்க. ரெண்டு நாள் தொடர்ந்து டியூட்டி பார்த்துட்டு வந்ததுல ஸோ பாவமாக இருக்காரு.
அப்பாக்கு நைட்டெல்லாம் வேலையை தூக்கவே வராது. அப்பா வேலையை தூக்கவே வராதுமே.
தூக்கமே வராதா? யார் சொன்னா அப்படின்னு உனக்கு? இவனுக்கு யார் மீனா சொன்னா தூக்கமே வராதுன்னு?
நான் தான் சொன்னேன், அப்பா வந்து இவ்வளோ கஷ்டப்படுது, நீ படிக்கவே மாட்டேங்கிறீல ரித்வின் அப்படின்னு சொன்னா இனிமேல் படிப்பேமான்னு சொல்லியிருக்கான்.
ஆ அப்படியா?
இனிமேல் போட்டு வைக்கலாம்.
ஆக்சுவலாக இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்துக்கு போகிற வழி மேலே தாங்க இருக்குது. இந்நேரத்துக்கு மேலே பயங்கரமாக குளிர தான் செய்யும். மணிலாம் எல்லாம் ஜர்க்கின்லாம் போட்டு வந்தார். பிள்ளைங்களுக்காக சொட்ரு குல்லாலாம் போட்டு தான் கூட்டிகிட்டே வந்தேன். அத்தை மாமா வந்து ஒரு எட்டு மணிக்கே வந்து கிளம்பி வந்துட்டாங்க. நாங்கள் போய் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்துடுவோம் அப்படின்னாங்க. நானும் பிள்ளைங்களை வந்து எல்லாம் கிளப்பி விட்டுட்டு கிளம்புறதுக்கு ஒரு நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. வந்து பார்த்தா சரியான கூட்டம். எல்லா ஊரே வந்து திறந்து வந்து நின்று பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த கூட்டத்தில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் யாருன்னு வேறு தெரியலையே, நமக்கு அவங்க ஃபேஸ் தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசனை பண்ணிகிட்டே நின்றுட்டு நாங்களும் வந்து அவங்க ஃபுல்லாக வந்து அவங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம். நான் இது வரைக்கும் வள்ளி கும்மி அப்படின்றத வீடியோஸில் பார்த்துருக்கேங்க. பட் வந்து லைவ்ல பார்த்ததே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருந்தேன். உண்மையாக எங்கள் எங்கள் ஊர் முருகன் கோயிலுக்காக வந்து இவங்களெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கவங்களுக்கு பெரிய ஒரு thanks சொல்லிக்கணும். இந்த ப்ரோக்ராம்லாம் ஆர்கனைஸ் பண்ணவங்களுக்கு.
ஓம் திகதிகதோம் தாதாதையத்தையத்தோம் தை. ஹலோ.
என் மகனை காணோம்.
நான் இந்த மைக் கொஞ்சம் சவுண்டை கம்மி பண்ணீங்க. பாடுற மைக்குக்கு மட்டும் சவுண்டை கம்மி பண்ணிக்கங்க. இந்த டோலக் மைக் பிரச்சனை இல்லை, பாடுற மூணு மைக்குமே கொஞ்சம் சவுண்டை கம்மி பண்ணுங்க.
இவங்களா ஃபர்ஸ்ட் ஆடுறாங்களே. நைட்டுக்கே வந்து அன்னதானமும் ரெடி பண்ணியிருந்தாங்க. சரி நாங்களும் வரையில வந்து சாப்பிடாம தான் வந்தோம். சரி கையோட வந்து சாப்பிட்டுட்டு நம்மளும் கொஞ்ச நேரம் இன்னைக்கு கொஞ்ச நேரம் போய் நின்றுட்டு ப்ரோக்ராம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாப்பிட்டு வந்துட்டு திரும்பி வந்து அவங்கள பார்த்துட்டு இருந்தோம். அவங்க வந்து அந்த டான்ஸ் எப்படின்னா ஒரு டூ மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் அந்த கேப்பு தான் கிடைக்கும். அந்த கேப்பில் வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக போயிடுச்சு.
முனிவர் வந்த கலைமான்
இவங்கெல்லாம் கும்மி அடிக்கிறத பார்த்துட்டு எனக்கும் ஆசையாக இருந்துச்சுங்க, கும்மி அடிக்கணும் அப்படின்னு போல் இருந்துச்சு. எங்கள் ஊர்லேயும் வந்து இந்த மாதிரிலாம் கோயில் திருவிழா அது மாதிரினா நாங்களாக சேர்ந்து எல்லாம் கும்மி அடிப்போம். பட் வந்து அந்த இதுக்கு கூட நான் மேக்ஸிமம் வந்து ப்ராக்டிஸ்க்கெல்லாம் போகவே மாட்டேன். இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்குள்ள ஒரு ஆசை, நம்மளும் போய் இதெல்லாம் பழகிட்டா நல்லா இருக்கும்ல அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு. முருகர் கோயில் பார்த்திங்கன்னா குட்டியாக அந்த மலை மேலே தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தான் ஆக்சுவலாக வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இந்த கும்மி ஆட்டம் அங்கே மலையில் வந்து வைக்க முடியாது, ஏன்னா ஆளுகள்லாம் வந்து பார்க்க முடியாது அப்படின்றனால இங்கே ஒரு பிளேஸில் வந்து வச்சுருக்காங்க. இந்த தோட்டத்தில் வந்து ஆக்சுவலாக இவர் தான் வந்து இந்த முருகன் கோயிலுக்கு இவ்வளோ ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அவருக்கு ஒரு பெரிய thanks சொல்லணும். இந்த வீடியோ ஆக்சுவலாக வெனஸ்டே மார்னிங்கில் வந்து எடுக்க ஆரம்பிச்சேங்க. ரித்வினுக்கு வந்து ஏதாச்சும் சமைச்சு தரணுமே, அதனால் வந்து தம்பிக்கு அளவாக வந்து கேரட் ரைஸ் வந்து செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். ரித்வினை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு தான் நாங்களும் வந்து கும்பாபிஷேகத்துக்கு கிளம்பணும். காலையில் டைம் பார்த்திங்கன்னா nine thirty to nine forty five அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து தம்பி ரெடி பண்ணி விட்டு பாப்பா எல்லாத்தையுமே ரெடி பண்ணி விட்டு நானும் வந்து கிளம்பணும். கோவத்தில் உட்காந்துருக்கான், கேரட் சோறு பிடிக்காதாமா நீ ஏன் செஞ்சுன்னு கடுப்பில் உட்காந்துருக்கான்.
ஏன் எந்த ஊருக்கு டூருக்கு போற?
எங்கேயோ ட்ரிப்பு போகிறாங்க, அதனால வந்து ஸ்நாக்ஸ் வாட்டர் பாட்டில்லாம் அங்கேயே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க போல.
ஆ ஆ
லஞ்ச் மட்டும் கொண்டு போகணும். ஆனாலும் ஸ்நாக்ஸ் வச்சு விடுன்னு சொன்னான்.
ம்
சரிடா வச்சு விட்றேன்டான்னு சொல்லிட்டேன். நீ எப்படி கேரட் சோறு செய்யலாம், எனக்கு தான் பிடிக்காதுல்ல அப்படின்னு சொல்லி இப்போ ஓரியாட்டம் உட்காந்து வீட்டுக்கு வந்தான்.
இப்போ பொட்டு இவ்வளோ நேரம் இல்லாமல் இருந்துச்சு, எங்கே இருந்துச்சு?
என் கையில் இங்கே நொட்டின்னு இருந்துச்சு.
சூப்பராக இருக்கு பாப்பா. யார் ட்ரெஸ் இது? சரி போயிட்டு வா, அப்பா பின்னாடியே வரேன். நீ தான் ரைட்டு.
என்னை லேட்டுன்னு சொல்லாத, நான் டென்ஷன் ஆயிருவேன்.
ஏன் டென்ஷன் ஆவீங்க?
ஓ கை பாருங்க என்ன பேசுறது.
இந்த ட்ரெஸ் எங்கே வாங்கின?
அங்க அரோகரா அரோகரா அரோகரான்ட்டாங்க, நானும் போய் அரோகரா சொல்லிட்டு வரேன்.
ஆண்டு
ஆண்டு மரியா? ஆட்டுக்குட்டி சொல்லு.
ஆண்டு மாண்டி
ஆண்டு மரினா கன்னடத்தில், தமிழில் ஆட்டுக்குட்டி சொல்லு.
ஆட்டுக்குட்டி
ம்
ஒன்று ஒன்று ஆட்டுக்குட்டிக்கு ரெண்டு ஆட்டுக்குட்டி இல்லையா?
என்னது? ரெண்டு ஆட்டுக்குட்டி இல்லை, ஒரு ஆட்டுக்குட்டி. பாப்பா அம்மா அங்கே போயிடுச்சு பாரு, அங்கே போயிடுச்சு பாரு அம்மா.
அம்மானால ஏற முடியல அப்படின்ட்டாங்க. அதனால் அப்பா கொண்டு போய் அம்மாவை மட்டும் வீட்டில் விட்டுட்டு எனக்கு தீர்த்தம் மட்டும் கொஞ்சம் பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அத்தை வந்து கொஞ்சம் நின்று நின்று கூட மேலே போயிட்டாங்க போல். பட் வந்து மேலே போயும் அத்தையெல்லாம் பார்க்க முடியல கூட்டத்தில்.
திருக்கரத்தினாலே சாமியினுடைய பெரிய சாமியுடைய அருளாசியோடு
நம்ம வந்தா கரெக்டா மேல போறாங்க.
மூச்சு வாங்குது பாப்பா.
மகாவந்தனாமிருத்தமாமிருதாது. எல்லாரும் மேல ஏற வேண்டாம், கோபுரத்துக்கு அளவா போங்க, வெயிட் தாங்காது. மேல கோபுரத்துக்கு அதிகமா போகாதீங்க, சும்மா அளவா ரெண்டு பேர் மட்டும், சாமி ரெண்டு பேர், சிவாச்சாரி ரெண்டு பேர் போறாங்க. எல்லாரும் மேல போ, யாரோ ஒருத்தர் போங்க, மேல அதிகமா போக.
சாம் சம் சரண பீமருத்ராதர்மாः भीमरुद्रमूर्तते नमः। कुम्भात्मूलं प्रवेडे प्रवेडे वीर्याजानाद्याजाभिषञ्जामि देवस्य द्वादविदुप्रभवे अश्विनोर्बाहुभ्यां पूर्णो हस्ताभ्याम् இந்திர வருமாறு என்பதும் கேட்டுக்கொள்கிறோம். இங்க பாருங்க.
இல்ல நம்ம தோட்டம் இருந்தா அதுதான். அந்த புதுசா இது பண்ணியிருக்காங்களே, சரி பண்ணியிருக்காங்களே, அதுக்கு அங்கிட்டு மாங்காய் தோப்பு தெரியுது பாரு, தென்னை மரம், தென்னை மரம் தெரியுது பாரு, அந்த தென்னை மரம் தான்.
ஆமா, குட்டியா தெரியுது.
ம் போலாமா?
வாட்டர் can எங்க அம்மா தீர்த்தம் வாங்கிட்டா சொல்லி சொல்லிச்சு. இந்த அங்க ஒண்ணு இருக்கு, எடுத்துட்டா ஒரு வாட்டர் can.
எங்கண்ணே? ஆடா போ, அங்கெல்லாம் இறங்க முடியாது.
பாவம் கேட்டுச்சு ஏற முடியலன்னா நானும்
நம்முடைய முருகப்பெருமானுக்கு இதை வந்து கேட்டார், சாமி
இறங்கிலே பயமா இருக்கு.
எதுக்கு?
நாம எப்ப மேல கோபுரத்துக்கு போய் குமார் தீர்த்த உடனே கேட்டார்.
ஃபர்ஸ்ட் சாப்பாடு முக்கியம்.
அப்படித்தான் கேட்டார். எங்கிட்ட கேட்டார், சாமி நாம எப்ப மேல போகணும்னு
சாப்பாடுற டைம் ஆச்சு,
மணி பத்துப்பா.
கேட்டார். எப்ப சாமி கூப்பிடறாரு அப்பதான் நான் மேல போவேன்.
பத்தே காலாச்சு.
இதான் நம்ம நாகரிகமா பேசுறோம்.
இல்லை கார் பார்க்கிங் இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டுமா? ஒரு நாளைக்கு மட்டும். இதில் பூரா சிமெண்ட் இருந்துச்சு.
திரும்பி இது போடணும்னா எவ்வளோ ஆகும்?
தீர்த்தம் தெளிக்கிறத பார்த்துட்டு வந்ததாங்க நாங்களும் வந்து சாப்பிட்றதுக்கே வந்தோம். அப்பா வந்து சாமி கும்பிட்டு எங்கள் கூடயே இறங்குனாரு. பாப்பாவை அப்பா கூட வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு நானும் மணி மட்டும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
திரும்பி போய் மேலே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு மதியத்துக்கு மேலே ஒரு வேலை பழனிக்கு வந்து கிளம்பிட்டோம் ஒரு தேவையாக.
அது
பழனிக்கு ஒரு போக வேண்டிய வேலை, அதுக்காண்டி தான் கிளம்பிட்டோம். அம்மா அப்பா பிள்ளை பாப்பா எல்லாருமே வந்து முன்னாடி கிளம்பி போயிட்டாங்க. நாங்கள் ரித்வீனை போய் ஸ்கூலில் பிக்கப் பண்ணிவிட்டு இப்போ வந்து பழனி கிளம்பிட்டோம். அந்த வேலைக்கெல்லாம் முடிச்சுட்டு பார்ப்போம். கொரியர் ஆக்சுவலாக இன்றைக்கி அவங்க வந்து எடுக்கலை, வர வேணான்னு சொல்லிட்டோம். ஏன்னா மதியத்துக்கு மேலே வர ஆர்டர் நாளைக்கு தான் டிஸ்கஸ் பண்ணணும். ஸோ இருக்க கொரியர் வரைக்கும் இருக்காதா, பன்னெண்டு கொரியர் என்னமோ இருக்குது, அதை கொண்டு போய் போட்டு வர போகிறோம். சரி எப்படி பார்ப்போம்.
ஓகே,
மாத்திக்கலாமா? இங்கேயே
இங்கேயே மாத்திடு. நாங்க ரெண்டு மாத்து, நாங்க ரெண்டு மாத்து.
இங்கே பாரு, இங்கனே விட்டுட்டு போயிருந்தேன் ஸ்கூல்ல. வா
ஏ இந்த இங்க ரெண்டு மாத்து மீனா. இந்தா திட்டு மேல வச்சு மாத்து.
வேணா கேமரா
அட இல்ல ஒன்றும் இல்லை, நீ அங்கே நினைச்சு மாத்து.
புரியுதா?
ரித்வின் எங்க போறான்? சரி நீங்க எங்க போயிருந்தீங்க?
எப்படிப்பா
இவனுக்காண்டி மயிலனி கிட்ஸ் வேலை இருந்து எடுத்துட்டு வந்தோமா?
ம் கழுத்து
ஏ ரித்வின் நீங்க எங்க போயிருந்தீங்க? ஏ அங்கே வச்சு மாத்து மீனா. உடனே ட்ரெஸ்ஸை மாத்திட்டேன். இன் பண்ணாத.
இதை இன் பண்ணல பனியனு
எங்க பாரு, காட்டு பாப்போம். சூப்பரா இருக்கு. நீங்க டூர் போயிருந்தீங்களா? டூர்ல என்ன, எந்த ஊர் போனீங்க?
போய் ஏ அந்த அவன் செப்பல் எடுத்து கொடு. பழனிக்கு போயிட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. எங்கள் வேலையெல்லாம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அம்மா அப்பா தம்பி பாப்பா எல்லோரும் காரில் முன்னாடி வந்துட்டாங்க. நான் மட்டும் மணி கூட வந்து பைக்கில் வரேன் அப்படின்னு சொன்னால பைக்கில் நாங்கள் ரெண்டு பேரும் நின்றுட்டுருக்கோம். ரயில்வே ட்ராக்கில் வந்து ட்ர ட்ரெயின் போகிறத பார்த்துட்டு பிள்ளைங்க இருந்தால் நாம ட்ரெயின் ட்ரெயின் கத்தியிருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
நீ சம்யுக்தா விட நீ கெட்டிக்கா இருந்த.
ஏன் ஆ
ஆ என்ன விதம், என்ன என்ன அது
என்னது இந்த சேர் மேல வந்துருச்சு மகிழனி மேல.
சேட்டை அளவுக்கு மீறின சேட்டை, அதை பிடிச்சி இழுத்தா அப்புறம் அது மூக்கு பாருங்க. இப்போ எத்தனை ட்ரெஸ் போட்டிருக்காங்க இங்க பாரு ஒரு நிமிஷம் சம்பவத்தை.
பாப்பா எங்க நடிச்சு? ஒன்னு
ஒன் டூ பன்னெண்டு பேர் ஏதாச்சும் பிள்ளைங்க இப்படி எவ்வளோ one two three.
ஒன் one Three.
Okay friends, இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். நீங்களும் இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்த ஒரு ஃபீல் உங்களுக்கும் உண்டாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.